பெரும் பசுமையில் ஒரு பேரரசு. அழகுமங்கை போல் வளைந்தோடும் ஆறுகள், பசுமை புல்வெளிகள், ஏழ்மை என்ற வார்த்தையை அறியாத மக்கள், சூரிய ஒளியில் தங்கம் போல் மின்னும் அரண்மனை. அதன் கோபுரங்கள் வானத்தையே தொட்டன. தோட்டம் மலர்களின் நிறமும் மனமும் நிறைந்தது. பெண்கள் சிரிப்பு காற்றில் இசையாக கலந்தது. இந்த வளமான பேரரசை ஆட்சி செய்தவன் ஒரு பெருமித அரசன். அதிர்ஷ்டம் அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருந்தது. பேரரசு, பொற்கோப்புகள், அவன் நிழலுக்கே வணங்கும் குடிமக்கள். ஆனால் அவன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு வெற்றிடம் இருந்தது. அது தேவையினால் அல்ல, அகங்காரத்தினால் பிறந்த ஒன்று. காடுகள் ஏன் தங்கள் விருப்பப்படி வளர வேண்டும்? நதிகள் தங்கள் விருப்ப பாதையில் ஏன் ஓட வேண்டும்? இந்த நிலத்தின் அதிபதி நானே அல்லவா? இயற்கையே எனக்கு கீழ்ப்படிய வேண்டாமா? அந்த சிந்தனை விரைவில் கட்டளையாக மாறியது. மன்னனின் தூதர்கள் குதிரையின் மீது வந்து கிராம மையத்தில் நின்று அந்த ஆணையை உரக்க அறிவித்தனர். மக்கள் அனைவரும் ஒரு வகை அச்சத்துடன் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டனர். காடுகள் வெட்டப்பட்டன. அந்த நாடின் பசுமை ஒளி மறையத் துவங்கியது. ஒரே ஒரு உயிரினம் மட்டும் அவனுக்கு எதிராக பேசத் துணிந்தது. அரச தோட்டத்தில் வளர்ந்திருந்த பச்சை கிளி. அது அரசனின் முன் வந்து பணிவாக பேசத் தொடங்கியது. அரசே, நீ காடுகளின் குரலை மௌனப்படுத்தினால் அது மரணத்தை உருவாக்கும். மரங்கள் மழையை தரும், நதிகள் உயிரை தரும். விவேகம் இல்லாமல் ஆட்சி செய்வதால் நீ உன்னையே அழிக்கிறாய். அரசன் ஆத்திரம் கொண்டான். ஒரு கிளி எனக்கு ஆட்சி கற்பிக்கிறதா? உன் புத்திசாலித்தனமான பேச்சு வீண். போ, இல்லையெனில் உன்னை பிடித்து கூட்டில் அடைப்பேன். கிளி பறந்தது. நதிகள் நேர்கோட்டில் ஓடச் செய்யப்பட்டன, கட்டுப்பட்ட படை வீரர்களைப் போல. எனது அனுமதி இல்லாமல் எந்த உயிரினமும் வாழக்கூடாது என்று பெருமிதத்துடன் அரசன் அறிவித்தான். நாட்கள் கடந்தன. காலம் தன் சிறகுகளில் அழிவை எடுத்து கொண்டு வந்தது. நதிகள் கற்களாகிவிட்டன. வயல்கள் காய்ந்தன. மரமற்ற நிலம் உலர்ந்து போனது. வேலையின்மை, குடிநீர் தட்டுப்பாடு, பொருளாதார நெருக்கடி, புழுதி மற்றும் வெப்பம் என பல இன்னல்கள். பசி மட்டும்தான் அரசமனையில் இடம் பிடித்தது. அரசனின் பெருமிதம் குறைந்தது. ஒரு காலை அந்த கிளி திரும்பி வந்தது. நீ இயற்கையை அடிமைப்படுத்த விரும்பினாய் என்று மெதுவாக சொன்னது. ஆனால் கருணையை மறக்கும் அரசன் தன்னையே ஆள முடியாது. அந்த சொற்கள் அரசனின் இதயத்தை நொறுக்கியது. அவன் தலையை குனிந்தான். கிளிக்காக அல்ல, உண்மைக்காக. தன் தவறை உணர்ந்தான். அரசன் மரங்கள் வளர்த்தான். சில நாட்களில் மழை திரும்பியது. நதிகள் பாடின. பெருமை முடியும் இடத்தில்தான் மகத்துவம் ஆரம்பமாகும் என்பதை அரசன் உணர்ந்தான். அதிகாரம் கீழ்ப்படிய வைக்கலாம், ஆனால் அறிவு ஒற்றுமையை பின்பற்றும். இயற்கையை அகங்காரத்துடன் ஆளுபவர்கள் தங்கள் அழிவையே அழைக்கிறார்கள்.